بسم الله الرحمن الرحيم.
وهو العليم الحكيم. نحمده في كل الأحوال ونستعين به على الفواجع والآلام، ونسأله أن يحفظ أهل السنة في اليمن والشام والعراق، وأن يدحر أعداءهم، وأن يجعل مصاب إخواننا تكفيرا لخطاياهم ورفعة لدرجاتهم وشهادة لموتاهم وقتلاهم، وأن يوقظ بمصابهم أهل الإيمان من رقدتهم وينبههم من غفلتهم ويجمع كلمتهم ويوحد صفهم ويعصمهم بدينه القويم من الركود إلى الظالمين. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، لا يقضي للمؤمنين قضاء إلا وهو خير لهم، ولو كشف القدر لهم ما اختاروا غير اختيار ربهم، فإنه سبحانه وتعالى يحب المؤمنين فيبتليهم ويملي للظالمين ويمكر بهم. قال الله تعالى: وأملي لهم إن كيدي متين. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்புள்ள சகோதரர்களே, பெரியோர்களே, இன்றைய ஹுத்துபாவில் ஹத்தீப் அவர்கள் மீண்டும் சிரியாவில் நடக்கக்கூடிய ஹலப் யுத்தத்திலே பாதிக்கப்படக்கூடிய பெண்கள், குழந்தைகள், மற்றவர்கள், இப்படி முஸ்லிம்கள் தாக்கப்படுவதின் மூலமாக நமக்கு பாடங்கள் என்ன, படிப்பினைகள் என்ன என்பதை சில அறிவுரைகளை அழகாக வழங்கினார்கள். அந்த அடிப்படையில் ஆரம்பமாக இந்த ஹலபில் நடைபெறக்கூடிய யுத்தங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். எவ்வளவு மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள் அந்த மக்கள், அவ்வளவு சித்திரவதை கொடுக்கிறார்கள் எதிரிகள், ஷியாக்கள். அப்படிப்பட்ட பாதிப்புக்குள்ளானவர்களும் சரி, அதை அறியக்கூடிய நாம இருந்தாலும் சரி, அதனை எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், இது இறைவன் புறத்திலிருந்து ஏற்படக்கூடிய சோதனைகள். இதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய படிப்பினைகளை வைத்திருக்கின்றான், நிறைய ஹிக்மாவை அதிலே ஏற்படுத்தியிருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களுக்காக நம்மால் என்ன என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அந்த உதவிகளை செய்ய வேண்டும். நேரடியாக உதவி செய்ய முடியாவிட்டாலும் மறைமுகமாகவும் உதவி செய்யலாம். அவ்வாறு உதவி செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி என்னவென்றால், அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது என்பது மிகப்பெரிய ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கும். எனவே இஸ்லாமிய சமுதாயம் விழிப்புணர்வை பெற வேண்டும். இதன் மூலமாக பாடங்களை பெற வேண்டும். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோதனைகளின் போது எந்த அளவிற்கு சபுராக பொறுமையாக இருந்திருக்கிறார்கள், அந்த பொறுமையும் மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்டினார்கள். எனவே எந்த ஒரு மூமினாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் சோதனைகள் ஏற்படும் போதெல்லாம், துன்பங்கள் நடக்கும் போதெல்லாம் அல்லாஹுவையே முழுக்க முழுக்க சார்ந்து இருக்க வேண்டும். அல்லாஹுவின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். அல்லாஹுவின் மீது பொறுப்பை சாட்ட வேண்டும். எந்த நேரங்களிலும் அல்லாஹுவை பற்றியுள்ள நிராசை எந்த ஒரு மூமினுக்கும் வந்துவிடக்கூடாது, நிராசை என்பதை அடைந்து விடக்கூடாது என்பதையும் சுட்டிக்காட்டினார்கள். அன்பானவர்களே, பாதிக்கப்பட்ட அந்த ஹலபில் நடைபெறக்கூடிய அந்த யுத்தங்களில் அவர்கள் எந்த அளவிற்கு கவலைப்படுவார்கள். பிள்ளைகள், உறவினர்கள், உற்றார், நண்பர்கள், இப்படி எத்தனையோ பேர் தாக்கப்படுகிறார்கள். நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். பெற்ற தாய், பெற்ற தந்தை பிள்ளைகளை இழக்கக்கூடிய சூழ்நிலை. அதே போன்று ஆரம்பமாக இரண்டு மாதங்கள் பெற்றெடுத்த அந்த குழந்தையும் கூட அவர்கள் அந்த பாவிகள் விட்டு விடுவதில்லை. தாயை கொலை செய்து விடுகிறார்கள், குழந்தையை தாக்குகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அவல நிலையும் அந்த நேரத்திலே நாம் பார்க்கிறோம் என்றால் உண்மையில் அந்த மக்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு கவலை உணர்வுகள் இருக்கும். இந்த கவலை உணர்வு நமக்கும் இருக்க வேண்டும். அவர்கள் எந்த அளவிற்கு கவலை கொள்கிறார்களோ நாமும் அதை போன்று அவர்களை கவலை கொண்டால் அதனுடைய சவாபு நன்மை நமக்கும் கிடைக்கும் என்பதையும் அழகாக சுட்டிக்காட்டினார்கள். அன்பானவர்களே, இந்த தொடர் ஹலப் என்ற இந்த நிலை பல வருடங்கள் தொடர்கின்றன. இந்த ஹலபில் பல முற்றுகை இருக்கிறார்கள். பசி பட்டினியால் அந்த மக்களை சித்திரவதைப்படுத்துகிறார்கள், கொல்லுகிறார்கள். எத்தனையோ தாக்குதல்கள் வெடிகுண்டு மூலமாக அந்த மக்களை அழிக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த நிலைகளுக்கெல்லாம் நசாராக்கள், கிறிஸ்தவர்கள் அவர்கள் இதிலே அதிகமாக உதவிகள் செய்கிறார்கள்.
முஸ்லிம்களுக்கு எதிராக என்ன என்ன அவர்களை செய்ய வேண்டுமோ, சித்திரவதை செய்ய வேண்டுமோ, அத்தனைக்கும் முதன்மையான இடத்திலே இருப்பவர்கள் கிறிஸ்தவர்கள் என்பதையும் சுட்டிக்காட்டினார்கள். அதே போன்று ஷியாக்கள், அவர்களும் மிக மிக முக்கியமான காரணங்கள் தூண்டுவதற்கு, அவர்களை அழிப்பதற்கு ஷியாக்களும் மிக முக்கியமான காரணங்களாக இருக்கிறார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டினார்கள். அன்பானவர்களே, இந்த மக்கள் ஹலபிலே பாதிக்கப்பட்ட அந்த மக்கள், பெண்கள், குறிப்பாக பெண்கள் எல்லோருமே உலகம் முழுக்க உதவிகளை தேடுகிறார்கள். யாராவது எங்களுக்கு உதவி செய்வார்களா என்று துடிக்கின்ற அந்த சூழ்நிலை தான் இன்றைய நிலையில் இருக்கிறது. ஆனால் யாருமே உதவி செய்ய முடியாத ஒரு நிலையில் நாங்கள் இருக்கிறோம். பெரும்பாலானவர்களை பார்த்தால் இவர்கள் இப்படியே அழிய வேண்டும், இவர்கள் இப்படி இருக்க வேண்டும், இந்த நிலை அவர்களுக்கு ஏற்பட வேண்டும் என்று சொல்லி உதவி செய்யக்கூடாதவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இன்னும் சிலரை பார்க்கிறோம், உதவி செய்யக்கூடிய உள்ளம் எண்ணம் இருக்கிறது, ஆனால் அந்த உதவிகள் எப்படி செய்ய வேண்டும் என்று தெரியாமலும் உதவி செய்ய முடியவில்லை என்ற ஆதங்கங்களும் நிறைவாக இருக்கின்றன. இப்படியும் சில மக்கள் இருக்கிறார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டினார்கள். அன்பானவர்களே, குறிப்பாக பெண்களை பொறுத்தவரையில் நல்ல பத்தினித்தனமாக வாழக்கூடிய, இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றி வாழக்கூடிய நல்ல நல்ல ஒழுக்கமுள்ள பெண்கள் எல்லாம் அவர்கள் தங்களுக்கு தாங்களே கொலை செய்யக்கூடிய அளவிற்கு, தற்கொலை செய்யக்கூடிய அளவிற்கு பாதிப்புக்குள்ளாக இருக்கிறார்கள். காரணம், நாம் எதிரிகளுடைய ஷியாக்களுடைய கையிலே சிக்கினால் அவர்கள் நம்மை பயன்படுத்தி கூட்டு விபச்சாரம் செய்கிறார்கள். எனவே அதை விட இப்படி போவதே சிறந்தது என்ற முடிவை எடுக்கிற அளவுக்கு நல்ல நல்ல பெண்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டினார்கள். இதில் ஷியாக்களுடைய சேட்டைகள் மிக அதிகமாகவே இருந்தன என்பதையும் சுட்டிக்காட்டினார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த நிலை ஏற்படுவதற்கு சில காரணங்களையும் ஹத்தீப் அவர்கள் சொன்னார்கள். என்ன காரணங்கள் தெரியுமா? தீமை அதிகமாக மிகைத்து விட்டது. அந்த தீமை அவர்களுக்கு ஒரு வழக்கமாகவே ஆகிவிட்டது. எனவே இது ஏற்படுவதற்கு இதுவும் காரணங்களாக இருக்கக்கூடும் என்பதையும் சுட்டிக்காட்டினார்கள். அடுத்ததாக இன்னொரு காரணங்களை சொன்னார்கள். என்ன காரணம் என்றால், எதிரிகளுக்கு உதவி செய்வது, எதிரிகளுக்கு உதவி செய்வது, உதவி செய்வதால் அவர்களுக்கு கட்டுப்படுவது, இந்த நிலையும் இப்படி ஏற்படுவதற்கு காரணங்களாக இருக்கக்கூடும் என்பதையும் சுட்டிக்காட்டினார்கள். அதே மாதிரி மூன்றாவது காரணங்களை சொன்னார்கள். முஸ்லிம்களுக்கு மத்தியிலேயே பிளவுகள், பிரச்சனைகள், இது மிக மிக முக்கியமான காரணம். எதிரிகள் இலகுவாக நுழைவதற்கு, எதிரிகள் முஸ்லிம்களை எளிதாக தாக்குவதற்கு தங்களுக்கு மத்தியிலேயே பிளவுகளும் பிரச்சனைகளும் குழப்பங்களும் ஏற்படுவதினால் இப்படிப்பட்ட நிலையும் ஏற்படலாம் என்றும் சொன்னார்கள். அதே போன்று நாலாவது காரணங்கள், உம்மத்தை கூறு போடக்கூடிய அளவிற்கு, பிரிக்கின்ற அளவிற்கு சமுதாயத்தை பிரிக்கக்கூடிய ஒரு நிலையும் இந்த நிலை ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணங்களாக இருக்கக்கூடும் என்பதை சுட்டிக்காட்டினார்கள். அன்பானவர்களே, இந்த காரணங்கள்லாம் எதற்காக, என்ன காரணங்களால் நடைபெறுகின்றன என்றால், உலக லாபங்களுக்காக, தலைமைத்துவ மோகங்களுக்காக, துன்யாவினுடைய நற்பாசைகளுக்காகத்தான் இந்த ஒரு நிலை. முஸ்லிம்கள் தங்களுக்கு மத்தியிலேயே பிரிய வேண்டும் என்ற எந்த விதமான ஒரு நிர்பந்தம் கிடையாது. சின்ன சின்ன காரணங்களுக்காக, சின்ன சின்ன விஷயங்களுக்காக முஸ்லிம்கள் உம்மத்தை பிரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்ற ஒரு நிலையைத்தான் பார்க்கிறோம் அந்த நேரத்தில். அன்பானவர்களே, இது மாற வேண்டும், இதிலிருந்து முஸ்லிம்கள் விழிப்புணர்வு அடைய வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்டினார்கள். அன்பிற்குரியவர்களே, ஒரு முஸ்லிமுக்கு தெளிவான ஒரு பார்வை இருக்க வேண்டும். பசீரா என்று சொல்லக்கூடிய தெளிவான பார்வை இருக்க வேண்டும். காரணம், இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி மீடியாக்களிலே, தகவல் தொடர்பு சாதனங்களிலே பலவிதமான கொச்சைப்படுத்தி எப்படியாவது முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக எதிரிகள் திட்டமிடுகிறார்கள். எனவே இஸ்லாமிய மார்க்கத்தை முழுமையாக ஒவ்வொரு முஸ்லிமும் பின்பற்ற வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்டினார்கள். அடுத்ததாக, முஸ்லிம் காஃபிருக்கும் மத்தியிலே உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் ஒரு வரையறையோடு கற்றுத்தருகிறது. அவர்களோடு உறவு வைத்துக் கொள்ள வேண்டியதுதான். ஆனால் இன்று எப்படி அதை உருவாகிவிட்டார்கள், உருவம் கொடுத்து விட்டார்கள் என்றால், முஸ்லிம் காபிர்களுக்கு மத்தியில் அந்த உறவு நேசம் உள்ள ஒரு உறவாக எடுத்துக்கொள்ளலாம் என்பதை எடுத்துக்கொண்டு அதனை செயல் வடிவம் கொடுத்து கொண்டு எந்த அளவிற்கு அவர்கள் சென்று விட்டார்கள் என்றால், மார்க்கத்தை, இஸ்லாமிய மார்க்கத்தையும் கூட அவர்களுக்காக விட்டு கொடுக்கலாம், வளைந்து கொடுக்கலாம் என்ற ஒரு நிலையில் உருவாக்கியதனால் இப்படிப்பட்ட ஒரு நிலையும் ஏற்பட்டு விட்டது. எனவே முஸ்லிம்கள் உறுதியோடு இருக்க வேண்டும். கொண்ட கொள்கையில், ஈமானில், அகீதாவில், அதே போன்று இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுவதில் உறுதியோடு இருக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டினார்கள். அன்பானவர்களே, சில வசனங்களையும் ஹத்தீப் அவர்கள் ஓதி காட்டினார்கள். நிராசை அடைந்து விடக் கூடாது என்பதற்கு சில வசனங்களை சொன்னார்கள். அதில் ஒரு வசனம்தான், இன்னஹு லா யைஅசு மிர் ரௌஹில்லாஹி இல்லல் கௌமுல் காஃபிரூன். இறை மறுப்பாளர்களின் கூட்டத்தை தவிர வேறு யாரும் அல்லாஹ்வுடைய அந்த நிராசை கொள்ள மாட்டார்கள், அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து நிராசை அடைய மாட்டார்கள், காஃபிர்கள் தான் நிராசை அடைவார்கள் அப்படின்ற வசனத்தையும் சுட்டி காட்டினார்கள். அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எதிரிகளுக்கு சந்தர்ப்பங்களை வழங்குகிறான். ஒரு நாள் கண்டிப்பாக அவர்களை அழித்தே தீருவான் அப்படின்றதுக்கு ஒரு வசனம், வ உம்லி லஹும் இன்ன கைதி மதீன், அவர்களுக்கு நான் ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கியிருக்கிறேன், நிச்சயமாக எனது சூழ்ச்சி மிக கடுமையானது அப்படின்ற அல்லாஹுடைய வசனத்தையும் சுட்டி காட்டினார்கள். அதே போன்று இன்னொரு வசனத்தில் நிராசை அடைந்த சில நபிமார்கள் அவர்களுக்கு உள்ள நிலை எப்படி ஏற்பட்டது என்றால், ஹத்தா இதஸ்தையசர் ருசுலு வலன்னு அன்னஹும் கது குதிபு ஜாஅஹும் நசுருனா ஃபனுஜ்ஜிய மன்னஷா வலா யுரத்து பஅசுனா அனில் கௌமில் முஜ்ரிமீன். நபிமார்கள், இறை தூதர்கள் அவர்கள் நிராசை அடைந்து விட்டார்கள். எப்படி தெரியுமா? நாங்கள் பொய்ப்பிக்கப்பட்டு விட்டோம் என்று அவர்கள் நிராசை அடையும் போது அவர்களுக்கு நம்முடைய உதவி வந்தது. அவர்களுக்கு நம்முடைய உதவி வந்தது. யாரை நாம் நாடுகிறோமோ அவர்கள் பாதுகாப்பு பெற்றனர் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்ன செய்கிறான், சொல்றான். அப்போ அல்லாஹுவை எப்பொழுதுமே நிராசை அடைந்து விடக் கூடாது, அல்லாஹுவை முழுக்க முழுக்க நாம் சார்ந்து இருக்க வேண்டும் என்பதையும் சுட்டி காட்டினார்கள். அன்பானவர்களே, இது போன்ற சோதனைகள் ஏன் ஏற்படுகின்றன என்றால் அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், இன்னல்லாஹ லா யழ்லிமுன் நாஸ ஷைஅன் வலாகின்னன் நாஸ அன்ஃபுஸஹும் யழ்லிமூன். நிச்சயமாக அல்லாஹ் எந்த ஒரு மனிதர்களுக்கும் அல்லாஹ் எதையும் கொண்டு தீங்கிழைக்க மாட்டான், அநியாயம் செய்ய மாட்டான். மாறாக மக்கள் அவர்கள் தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்துக் கொண்டார்கள் அப்படின்ற வசனத்தையும் சுட்டி காட்டினார். அதே மாதிரி இன்னொரு வசனம், ஒமா அஸாபக்கும் மின் முஸீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும், உங்களுக்கு எந்த சோதனைகள் நடந்தாலும் நீங்கள் உங்களுடைய கரங்களால் சம்பாதித்தவை அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்றான். எனவே விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும், மார்க்கத்தை உறுதியாக நாம் பின்பற்ற வேண்டும் என்பதைத்தான் இந்த வசனம் புரிகிறது. அன்பானவர்களே, இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், ஈமானில் கொள்கையில் உறுதியோடு இருக்க வேண்டும், எதிரிகளிடத்திலே அவர்களிடத்திலே மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதற்கு அற்புதமான வசனங்கள் அல்லாஹ் சொல்கிறான். யா ஐயுஹன் நபி, நபியே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறான், நபியே இத்தகில்லா, நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். வலா துத்இல் காஃபிரீன வல் முனாஃபிகீன, நீங்கள் இறை மறுப்பாளர்களுக்கும் நயவஞ்சகர்களுக்கும் நீங்கள் கட்டுப்பட வேண்டாம். இன்னல்லாஹ கான அலீமன் ஹகீமா, நிச்சயமாக அல்லாஹ் நன்கு அறிபவனாகவும் நுண்ணறிவாளனாகவும் இருக்கின்றான். ஒத்தபிஅ மா யூஹா இலைக மிர் ரப்பிக், உமது இரட்சகனிடமிருந்து உங்களுக்கு வரக்கூடிய வஹியை நீங்கள் பின்பற்றுங்கள். இன்னல்லாஹ கான பிமா தஅமலூன ஹபீரா, நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிபவனாக இருக்கின்றான். வதவக்கல் அலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வின் மீது பாதுகாவல் தேடுங்கள். வ கஃபா பில்லாஹி வக்கீலா, அல்லாஹ்வே பாதுகாவலனுக்கு போதுமானவனாக இருக்கின்றான் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொல்றான். அப்போ இந்த மூன்று வசனங்கள்ல சூரத்துல் அஹ்ஸாபுல மூன்று வசனங்கள்ல ஒரு மோமின் எப்படி நடக்க வேண்டும், எதிரிகளோடு, காஃபிர்களோடு, முனாஃபிகீன்களோடு எப்படி இருக்க வேண்டும் என்பதையும், தனக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளை அல்லாஹ்வின்பால் பொறுப்பு சாட்ட வேண்டும் என்பதையும் அல்லாஹ் ரத்தன சுருக்கமாக என்ன செய்கிறான், இந்த வசனங்கள்ல சொல்லுகிறான். அதே போன்று முஸ்லிம்களுக்கு மத்தியிலேயே பிரச்சனைகள், பிளவுகள் ஏற்படக்கூடாது என்பதற்கு ஒரு வசனம் என்ன சொன்னார்கள் என்றால், வஅத்தியுல்லாஹ வ ரசூலஹு, நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் நீங்கள் கட்டுப்பட்டு நடங்கள். வலா தனாஸஉ, நீங்கள் கருத்து வேறுபாடு கொள்ளாதீர்கள். ஃபதஃஷலு வதத்ஹப ரீஹுக்கும், நீங்கள் அவ்வாறு கருத்து வேறுபாடு கொண்டால் உங்களுக்கு மத்தியிலே மோதல் இருக்குமேயானால் உங்களுடைய பலம் குன்றி போய்விடும், நீங்கள் கோழையாகி விடுவீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். வஸ்பிரு, எனவே பொறுமையாக இருங்கள். இன்னல்லாஹ மஅஸ் சாபிரி, நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான் என்ற வசனங்களையும் ஹத்தீப் அவர்கள் அழகான முறையில் சுட்டிக்காட்டினார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, ஹலப் யுத்தத்தில் நடைபெறக்கூடிய பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்காக நாம் இன்ஷா அல்லாஹ் துவா செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு ஒரு நிச்சயமாக ஒரு வெற்றியை தருவான். அதையும் ஹத்தீப் அவர்கள் முடிக்கும் போது சொன்னார்கள், ஹலப் என்பது நிச்சயமாக அழியாது, இது அல்லாஹுடைய ஒரு சுன்னத், அல்லாஹுடைய ஒரு வழிமுறை. இப்படி ஒரு சோதனை ஏற்படுத்துவான், திரும்ப ஹலப் என்பது நிச்சயமாக ஒரு நல்ல நிலைக்கு அது திரும்பும், நல்ல நிலையில் மக்கள் உருவாகுவார்கள், மாறுவார்கள். இது அல்லாஹுடைய வழிமுறை என்பதையும் சுட்டி காட்டினார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அப்படிப்பட்ட அந்த மக்களுக்கு பாதிப்பிலிருந்து விடுதலை பெறக்கூடிய, குறிப்பாக பிள்ளைகளை இழந்து வாழக்கூடிய அந்த மக்களுக்கும், அதே போன்று பிள்ளைகளை இப்படியெல்லாம் கொல்லுகிறார்கள் என்று அந்த நேரடி காட்சியோடு பார்க்கக்கூடிய அந்த மக்களுக்கு அல்லாஹ் ஆறுதலையும் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாக என்று கூறி இத்தோடு இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.